கடாரத்தின் கதிரவன் அத்தியாயம் ஐந்து. சேனாபதி மார்த்தாண்டன்.
நாட்கள் வாரங்களாகவும் வாரங்கள் மாதங்களாகவும் உருண்டோடின. கங்கை கொண்ட சோழபுரத்தின் வாழ்க்கை ஆதவனின் உடலில் மட்டுமல்ல, உள்ளத்திலும் ஆழமான மாற்றங்களை ஏற்படுத்தியிருந்தது. அவன் தோள்கள் அகன்று தசைகள் இறுகி ஒரு தேர்ந்த வீரனுக்குரிய தோரணை அவனிடம் குடியேறியிருந்தது. அவன் பார்வையில் கடலோடியின் தீட்சண்யத்துடன் ஒரு படைவீரனின் கூர்மையும் கலந்திருந்தது. அவன் முன்னேற்றம் ஆச்சாரியர் வைரநாதரை வியப்பில் ஆழ்த்தியது. இவன் கற்பூரம் போல, ஒரு முறை காட்டினால் போதும் பற்றிக் கொள்கிறான். இவனிடம் இருப்பது வெறும் உடல் வலிமையல்ல, ஒரு போர்த்தந்திரியின் மதிநுட்பம் என்று அவர் சேனாபதி மார்த்தாண்டனிடம் பலமுறை புகழ்ந்திருக்கிறார். ஆனால் இந்த புகழ்ச்சி ஆதவனின் எதிரியான வீரசேகரனின் மனதில் எரிந்த பொறாமை தீயில் மேலும் எண்ணெயை வார்த்தது. அவன் ஆதவனை வீழ்த்தும் ஒவ்வொரு வாய்ப்புக்காகவும் காத்திருந்தான். பயிற்சிகளின் போது வேண்டுமென்றே கடுமையாக தாக்குவது, ஆதவனின் குதிரையின் சேணத்தை லேசாக தளர்த்தி வைப்பது, அவன் வில்லின் நாணைச் சேதப்படுத்துவது என சிறு சிறு சதிகளில் ஈடுபட்டான். ஆனால் ஆதவனின் இயல்பான எச்சரிக்கை உணர்வும் கூரிய கவனமும் ஒவ்வொரு முறையும் அவனை காப்பாற்றின. இந்தச் சவால்கள் அவனை மேலும் கூர்மையாக்கின. ஆதவனின் வாழ்வில் இரு துருவங்கள் இருந்தன. ஒன்று வீரசேகரன் தந்த வன்மம் நிறைந்த பயிற்சிக் கூடம். மற்றொன்று முல்லையின் ஒரு நிமிட பார்வை தரும் அமைதி நிறைந்த கோயில் வளாகம். அவன் ஓய்வு நேரங்களில் கோயிலுக்கு செல்வதை வழக்கமாக்கிக் கொண்டான். அவன் அவளை பார்ப்பதற்காகவே செல்கிறான் என்பது அவனுக்கே தெரியும். ஆனால் அவன் ஒருபோதும் அவளிடம் பேச முயலவில்லை. தூரத்திருந்திருந்து அவளை பார்ப்பதே நாள் முழுவதற்குமான சக்தியை அவனுக்குத் தந்தது. அவளும் அவனை ஓரக்கண்ணால் கவனிப்பதும் பின்னர் நாணத்துடன் தலைகுனிவதுமாக இருந்தாள். வார்த்தைகளற்ற ஒரு அழகான கவிதை அவர்களுக்குள் எழுதப்பட்டுக் கொண்டிருந்தது. ஒரு நாள் மாலை பயிற்சி முடிந்ததும் சேனாபதி மார்த்தாண்டன் ஆதவனை தனியே அழைத்தார்.